ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் மூன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினான்கு. சர்வேந்திரிய குணத்ரஷ்ட்ரே சர்வ பிரத்யயஹேதவே அசதா சாயயா உக்தாய சத் ஆபாசாய தே நமக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சர்வ இந்திரிய குணத்ரஷ்ட்ரே புலன்களால் மேற்கொள்ளப்படும் எல்லா நோக்கங்களையும் காண்பவருக்கு, சர்வ பிரத்யய ஹேதவே எல்லா சந்தேகங்களுக்கும் விடையாக இருப்பவர். மேலும் அவரது உதவியின்றி எல்லா சந்தேகங்களுக்கும் இயலாமைகளுக்கும் ஒருவரால் தீர்வு காண முடியாது. அசதா பொய்யான அல்லது மாயையான தோற்றத்துடன், சாயையா தோற்றத்தில் ஒத்திருப்பதால், உக்தாய அழைக்கப்படும், சத் உண்மையின், ஆபாசாய பிரதிபலிப்பிற்கும், தே உமக்கு, நம எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, நீரே புலன்களின் எல்லா நோக்கங்களையும் கவனி கவனிப்பவர் ஆவீர். உமது கருணை இல்லாமல் சந்தேகங்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது என்பது சாத்தியமல்ல. ஜட உலகம் உம்மை ஒத்திருக்கும் ஒரு நிழலைப் போன்றதாகும். உண்மையில் இந்த ஜட உலகை ஒருவன் உண்மையானதென ஏற்கிறான். ஏனெனில் உமது இருப்பை பற்றிய ஒரு காட்சியை இது தருகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த பதத்தின் விளக்கம், புலன்கள் புலன் இயக்கங்களின் நோக்கங்கள் உண்மையில் உம்மாலேயே கவனிக்கப்படுகின்றன. உம்முடைய வழிகாட்டல் இல்லாமல் ஜீவராசியால் ஒரு அடியை கூட முன்வைக்க முடியாது. இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினைந்தாம் அத்தியாயம் பதினைந்தாவது பதத்தில் பகவானால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச. அதாவது ஒவ்வொருவருடைய இதயத்திலும் நீர் இருக்கிறீர். மேலும் உம்மிடமிருந்தே ஞாபக சக்தியும் மறதியும் வருகின்றன. சாயேவ யஷ்ய புவனானி பிபர்த்தி துர்கா. மாயையின் பிடிக்குள் சிக்கிக்கொண்டுள்ள ஜீவராசிகள் இந்த ஜட உலகத்தை அனுபவிக்க விரும்புகின்றன. ஆனால் நீர் அவைகளுக்கு வழிகாட்டி ஞாபகப்படுத்தவில்லை என்றால் நிழலை போன்ற அவைகளது வாழ்வின் நோக்கத்தை நடத்துவதில் அவைகளால் முன்னேற்றம் காண முடியாது.
ஏனென்றால் பந்தப்பட்ட ஆத்மா பிறவிதோறும் தவறான இலக்கை நோக்கி முன்னேறுகிறது. அந்த இலக்கை பற்றி நீரே ஞாபகப்படுத்துகிறீர். பந்தப்பட்ட ஆத்மா ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி முன்னேற விரும்புகிறது. ஆனால் அதன் உடல் மாறியதும் அனைத்தையும் அது மறந்து விடுகிறது. ஆன போதிலும் எம்பெருமானே, இந்த உலகைச் சேர்ந்த ஒன்றை அது அனுபவிக்க விரும்பியதால் இதை பற்றி அதன் அடுத்த பிறவியில் நீர் அந்த ஜீவாத்மா ஜீவாத்மாவிற்கு ஞாபகப்படுத்துகிறீர். மத்தக ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச, அதாவது ஞாபக சக்தியும் மறதியும் என்னாலேயே வருகிறது என்று பகவான் கூறுகிறார். பந்தப்பட்ட ஆத்மா உம்மை மறக்க விரும்புவதால் உமது கருணையால் நீர் அதற்கு பிறவிதோறும் சந்தர்ப்பங்களையும் வழங்குகிறீர்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் பதினான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாத்க்கு ஜெய்.